என்னண்ணே முத்துப்பாண்டி அண்ணே, பெரிய கோடீஸ்வரர் ஆனா கூட இந்த வாழை மரத்தடியை விட மாட்டீங்க போலயே.
அட ஏமா நீ வேற, நானே துண்டு பீடுக்கு கூட வழி இல்லடி காந்தான்ற மாதிரி யாராவது வாங்கி கொடுப்பாங்களான்னு உக்காந்துட்டு இருக்கேன். நீ என்கிட்ட வந்து கோடீஸ்வரன்னு சும்மா விளையாடாத போமா.
ஏங்க நானா விளையாடுறேன், நீங்க தானே விளையாடுறீங்க. நேத்து தானே லட்சுமி அக்கா ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போனாங்க. நானும் வீடு கட்டுற வேலை இருக்குன்னு எவ்வளவோ கேட்டு பார்த்தா விடலையே, அவங்களே எடுத்துட்டாங்க. சரி நானும் நம்ம லட்சுமி அக்கா வச்சேன்னு விட்டுட்டேன்.
ஆ என்னவா சொல்ற? லட்சுமி சீட்டு எடுத்தாளா? எனக்கு எதுவுமே தெரியாதேம்மா, என்கிட்ட இதை பத்தி அவ எதுவுமே சொல்லலையே.
ஆ என்னென்ன சொல்லுறீங்க? உங்ககிட்ட ஒண்ணும் சொல்லலையா? ஐயோ நான் உங்களை என்னவோ நினைச்சு போட்டேனே. அப்ப நீங்க உங்க வீட்ல ஒரு செல்லா காசா? நான்லாம் எங்க வீட்டுக்காரர் சொல்றத தானே கேட்பேன். இப்படி இருக்க பொருளை அப்படி கூட நான் ஊத்தி வைக்க மாட்டேன். அவரு கேட்காம அவரு காலடியே சுத்தி சுத்தி வருவேன். அவரு என்ன சொன்னாலும் அதான் எனக்கு தெய்வ பாக்கு மாரி நினைச்சுக்கிட்டே இருப்பேனே. நீங்களும் ஏதோ நல்லவரா இருக்க போய் லட்சுமி அக்காவை விட்டு வச்சிருக்கீங்க. எங்க வீட்டுக்காரரா இருந்தா அவ்வளவுதான், அப்படியே துண்டு துண்டா வெட்டி கடாசிருவாரு பாத்துக்கோங்க. லட்சுமி அக்காட்ட தான் குழம்பு வாங்கலாம்னு வந்தேன். இனி எங்க அவங்க கிட்ட வாங்குறது? நான் போய் வேற வீட்டுல வாங்கிக்கிறேன். வரேனே. என்ன அப்புறம் ஒரு விஷயம், அவங்க உங்ககிட்ட தான் சொல்லக்கூடாதுன்னு வந்திருப்பாவ. நான் வேற தெரியாதனமா வளரிட்டேன் போல. எல்லாத்தையும் மறந்துருங்க அண்ணே. நான் தான் சொன்னேன்னு போய் எங்கேயா சொல்லி வைக்காதீங்க. பாரேன். இப்ப என்ன பண்றது குழம்புக்கு? பேசாம சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் பாப்போம். ஆ எப்படிடா சின்ன பொண்ணு மாமியார் கிட்ட இருந்து குழம்பு வாங்குறதுன்னு பார்த்தா சின்ன பொண்ணோட பொண்ணு வெளியே இருக்கு. இத வச்சு நம்ம இன்னைக்கு குழம்பு வாங்கிட வேண்டியதுதான். ஜில்லே வாங்க வாங்க வாங்க, அத்தை கிட்ட வாங்க. தரேன்னு ஒண்ணு போட்டா சொரேன்னு ஒண்ணு முளைக்கும். ஆத்தால மாரி எவ்வளவு திமிரா இருக்கு பாரு இது. வா சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எங்க இருக்க சின்ன பொண்ணு? சீக்கிரமா வா.
வாமா வா. வனஜா என்னம்மா?
ஐயோ அக்கா, என் பேர் வனஜா இல்லக்கா, வசந்தி.
ஆ வசந்தி வசந்தி, எதுக்குமா அலற?
ஐயோ அக்கா, என்னக்கா இப்படி அசால்ட்டா வந்து கேக்குறீங்க? இந்நேரம் ஜில்லு வெளிய போயிட்டு இருப்பாக்கா. ஒரே காரும் வண்டியுமா போயிட்டு போயிட்டு வந்தது. ஜஸ்ட் மிஸ், இப்படி ஒரு லாரி இப்படி ஒரு கார் சென்டர்ல போய் நின்னுட்டா. நான் ஏதோ குடு குடுன்னு ஓடி போய் தூக்கனதால ஆச்சு. இல்லனா என்ன ஆவறது சொல்லுங்க. எங்க அந்த சின்ன பொண்ணு?
ஆ, என்னம்மா சொல்ற? ஜில்லுக்கு என்ன ஆவலையே? ஜில்லு ஜில்லு, என்ன ஆச்சுமா உனக்கு? இந்த கூறு கெட்டவ என்னதான் பண்ணி தொலைறாளோ தெரியல. ச்சே.
ஆமாக்கா, சின்ன பொண்ணுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்ல. கை குழந்தை வச்சிருக்கமேன்னு ஒரு அக்கறையே இல்ல. ஏதாவது போட்டுட்டு எங்கேயாவது சுத்த போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
என்ன நாலு முடி, யாரு சுத்த போயிருக்கா?
சின்ன பொண்ணு நீங்க தான் இருக்கியா? அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, நீ நாளுக்கு நாள் வளர்ந்துக்கினே போற, அழகா வேற ஆவுற. அதான் உன் மாமியார் கிட்ட சொல்லி உனக்கு சுத்தி போட சொன்னேன்.
ஏ கூறு கெட்டவ, கூறு கெட்டவ, புள்ள என்ன பண்ணுதுன்னு பார்க்காம என்ன பண்ணிட்டு இருந்த நீ இவ்வளவு நேரம்? அது ஏதோ ரோட்டுக்கு போயிடுச்சாமே. இருபத்தி நாலு மணி நேரமும் நானே தான் பார்த்துன்னு இருக்கேன். ஒரு நிமிஷம் தானே உன்கிட்ட விட்டேன், அதுக்குள்ள இப்படி ரோட்ல விட்டு வச்சிருக்க?
ஐயோ அத்தை, நீங்க தானே அத்தை பாத்திரத்துக்கெல்லாம் பூச சொன்னீங்க, அதான் நான் போயிட்டேன். அதுவும் நான் அப்படியே விட்டுட்டுலாம் போகல, ஜில்லு தூங்கிட்டு தான் இருந்தேன் நான் பார்க்கல.
எக்கா, கறி கூட்டு ஏதாவது வச்சிருக்கீங்களாக்கா? இவரு வேற நேத்து வச்ச சாம்பார சாப்பிட மாட்டேன்ட்டாரு. அதனாலதான்க்கா அவருக்கு மட்டும் கொஞ்சமா கொடுத்தீங்கன்னா போதும்க்கா.
ஐயோ இல்லையேம்மா, நாங்களே நேற்று சாம்பார் தாம்மா சூடு பண்ணி தின்னோம், எதுவும் வைக்கலையே. அது சரி, போன வாட்டி குழம்பு கறி வாங்கிட்டு போனியே, அந்த கிண்ணத்தனை திருப்பி தரவே இல்லையே.
ஐயோ, இங்கே வந்ததுக்கு கேள்வி நமக்கே செக் வைக்கிறாளே. பேரோடாம மறந்து இருந்த கேள்வி குண்டானா மட்டும் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கு பாத்தியா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, லட்சுமி அக்கா வீட்டுக்கு விசேஷம்ல, நான் போறேன், நீ பின்னாடியே நைஸா வந்துரு என்ன?
ஆ சரிக்கா, நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
சரிக்கா, நான் இப்போ போய் வேற எங்கேயாவது பாக்குறேன். வரேன்க்கா.
ஏன் வளர்ந்துகிட்ட மாடே, நீ என்ன பெருத்தால போற?
எத்தே, நீங்க சொன்னதெல்லாம் நான் செஞ்சுட்டேன் அத்தே, நீங்க வேணா போய் பாருங்களேன். எத்தே, நான் என்ன ஊர் சுத்தவா அத்தை போறேன்? என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? குழால தண்ணி வந்திருக்கா இல்லையான்னு பார்க்க தானே அத்தை போறேன்.
என்னது குழால தண்ணி வந்திருக்கான்னு பார்க்க போறியா? நம்ம வீட்டு உள்ளதான் வருமே, நீ எதுக்கு தெரு குழால போய் பார்க்க போற?
எத்தே, என்னத்தே நீங்க பேசுறீங்க? நமக்கு வந்துட்டா போதுமா? நாலு சேனை நல்லா இருந்தா தானே நம்மளும் நல்லா இருக்க முடியும். நான் பார்த்துட்டு தோ வந்துடுறேன் அத்தே. ஜில்லு, அந்த பற்ற கூட இருந்துக்க, அம்மா வந்துடுறேம்மா.
இடி உழுவ எப்படி இருக்கா பாரு இந்த புள்ள, அம்மா அம்மான்னுது. அவ கூடயே லாந்தின்னு திரியறா. நைட்டுக்கு இங்க தானே வருவ, காலு கையை முறிச்சு போட்டுறது.
அக்கா, அந்த காசை காணோம்க்கா. கீதா ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனா. எங்கதான்க்கா வச்சேன், எங்கனே தெரியலக்கா. இன்னும் பூமாரியும் வரல, யாரும் வரல, நான் மட்டும்தான்க்கா வீட்ல இருந்தேன். எப்படி காணாம போச்சுனே
லட்சு என்ன சொல்ற? ஒழுங்கா தேடி பாரு, வீட்டுல தான் இருக்கோம், வேற எங்க போயிருக்கோம்?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் பார்த்தேன், எதுவுமே காணோம். இங்கதான் வச்சிருக்கா போல. ஐயோ, அவளே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காசை சேர்த்து வச்சா, எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியல. ஐயோ சின்ன பொண்ணு, ஒருவேளை கள்ள வந்து களவாடிட்டு போயிட்டு இருப்பானோ? என்ன சொல்ற வசந்தி? கள்ளனா? ஐயோ, ஓடி ஓடி சேர்த்து வச்ச காசெல்லாம் இந்த கள்ள வந்து தூக்கிட்டு போயிட்டானா? ஐயோ லட்சுமி அக்கா, மயக்கமா வருது.
லட்சு என்னாச்சு உனக்கு? ஐயோ லட்சு, கல்லெல்லாம் வந்திருக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த தண்ணியை குடி, வீட்டுக்குள்ளதான் எங்கேயாவது இருக்கும், நம்ம தேடி பார்ப்போம்.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வழியில் சேர்த்து விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து. என்ன இது, வீட்டுல ஒரே கூட்டமா இருக்கு. ஒருவேளை காசு வந்த குஜால்ல பார்ட்டி வைக்கிறாளோ?
ஐயோ மனுஷா, ஏதையா உனக்கு காசு? இப்படி காலையிலே ஆட்டம் ஆடின்னு வந்து நிக்கிற? உண்மையை சொல்லு, நீ தானே அந்த காசை எடுத்த?
எந்த காசு? ஓ, அந்த காசா? அது நான் குடிச்சிட்டேன். ஐயோ என்ன விடுங்க, யாரா காப்பாத்துங்க.
இன்னைக்கு நான் உன்னை உயிரோட விட மாட்டேன், செத்து தொலை. எனக்காக வர என் காசை சேர்த்துன்னு வந்து வச்சேன், என் பிள்ளைகளுக்காக வச்சேன், அந்த வீட்டுக்காக கூட நான் வைக்கலையா. உன் தங்கச்சிக்காக தானே எங்க பார்த்தாலும் போய் கடன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அதை எடுத்து எப்படியா உனக்கு குடிச்சிட்டு வர மனசு வந்துச்சு?
ஐயோ ஐயோ யாரா காப்பாத்துங்க, நான் எடுக்கல. நான் தான் சொல்றேன்ல, ஆயிரம் ரூபாய் தான் நான் எடுத்தேன், மீதி காசுலாம் அங்கதான் கிடக்கும், போய் பெருக்கிக்க.
யோ மனுஷா, என்னையா சொல்ற? ஆயிரம் ரூபாய் தான் எடுத்தியா? சொல்லாத, உண்மையை சொல்லு. அங்க நான் பார்த்த காசு இல்ல.
ஆ எனக்கு தெரியல, நான் ஆயிரம் ரூபாய் தான் எடுத்தேன். போற அவசரத்துல எங்க வச்சேன்னு தெரியல, நல்லா தேடி பாரு.
லட்சுமி விடு லட்சுமி, அவர் தான் சொல்றாரு இல்ல, காசு உள்ளதான் இருக்கும், வா நம்ம தேடி பாப்போம்.
ஆமா லட்சு, அவர் அடிச்சு நமக்கு என்ன கிடைக்க போகுது, வா உள்ள போய் பார்ப்போம்.
ஒளிஞ்சு போ, ஒரு நிம்மதி இல்ல.
சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாரது? வசந்தியா? கடவுளே, நீயா? உன்னாலதானே இன்னைக்கு எனக்கு காசே கிடைச்சது. ரொம்ப நன்றி வசந்தி, உன்னை நான் மறக்கவே மாட்டேன்.
செத்து போல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா?
ஏய் அம்மா, பேதியில போவ, நான் தான் போய் அந்த ஆள்கிட்ட காசு எடுத்து குடிச்சிட்டு வானனா? என் உயிரை எடுக்கிற ஆளை வச்ச. அக்கா ஏஞ்சிருங்க, என்னால முடியல.
ஏங்க அத்தைக்கிட்ட சொல்லுங்கங்க.
இரு சின்ன பொண்ணு சொல்லுறேன்.
என்னங்க குசு குசுன்னு அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டீங்கல்ல, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இது ஒன்றும் இல்லம்மா, சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா அவங்க வீட்டு விசேஷத்துக்கு கூட்டாவலாம்.
கூட்டாவனா அதுக்கு என்ன செய்யணுமா?
எத்தே போயிட்டு வரட்டுமா?
ஏன் நீ போலனா உங்க ஃபங்க்ஷன் ஒன்றும் கொண்டாட மாட்டாங்களா? எல்லாம் ஒன்றும் போக தேவையில்ல. அவங்க அம்மா வந்து உன்கிட்ட சொன்னாங்களா நீ என் பொண்ணுக்கு வயசுக்கு வந்திருக்கு வான்னு?
எத்தே அவங்க எப்படித்தே எனக்கு தெரியும், லட்சுமி அக்கா தான் எனக்கு கூப்பிட்டாங்களே.
ஆ பாத்தியாடா அவ சொல்ற பதில, அவங்க யாருன்னே தெரியாதுன்றா. அவங்க வீட்டுக்கெல்லாம் எதுக்கு இப்போ போகணும்? அதெல்லாம் ஒன்றும் போக தேவையில்ல.
எத்தே எல்லாரும் போறாவத்தே, நான் மட்டும் போகலன்னா நல்லா இருக்காதுல்ல அத்தே.
ஆ இது மட்டும் இவ்வளோ யோசிக்கிறல்ல, காலிலேருந்து புள்ள என்ன தின்னுச்சுனாது உனக்கு தெரியுமா? எல்லாத்தையும் நானே தான் பார்த்துக்கிறேன். நீ ஊரை சுற்றி சுற்றி வர, அதுக்கு தான் லாக்கி. ஒரு பேச்சுக்கு தான் உன்னையெல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க. நீ ஒன்றும் போகலன்னா சந்தோஷம் தான் படுவாங்க. போய் விட்டு போய் வேலையை பாரு போ.
எத்தே
எல்லாரும் நீ போகலன்னா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போய் வேலையை பாரு போ.
ஆ thanks தே, போயிட்டு வரேன். ஏங்க நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, போயிட்டு வரேன்.
அம்மா எங்க போற? போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்ற.
எத்தே இப்பதானே அத்தே போன்னு சொன்னீங்க.
வீட்டுக்குள்ள போன்னு சொன்ன உன்ன புள்ள இங்க கிடக்குதுன்ற நினப்பே இல்லை போல உனக்கு.
ஏங்க உங்க அம்மா கிட்ட மரியாதையா சொல்லி வைங்க, எல்லாத்தையும் தூக்கி கடாச்சிட்டு போயிட்டே இருந்துரும் பாத்துக்கோங்க. வயசுக்கு மரியாதை கொடுத்து தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்குங்க பொறுமையா, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
சின்ன பொண்ணு உனக்காக தானே கேட்க வந்திருக்கேன், கொஞ்சம் மரியாதையா பேசினா என்ன? அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா ஆமா, நீங்க பேசுற அழகை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
எங்க அம்மா இல்ல சின்ன பொண்ணு, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
ஏங்க உங்க அம்மான்றதுக்காக தாங்க மரியாதை கொடுத்து பொறுமையா பேசிட்டு இருக்கேன். அவங்க என்ன சொன்னாலும் இல்லைன்னா இவங்க கிட்ட எல்லாம் கேட்டுட்டு போகணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை பாத்துக்கோங்க.
சின்ன பொண்ணு போமா, நேரம் ஆயிட்டே.
ம் வந்துட்டாளுவ. இவளுங்களால தான் எல்லா பிரச்சனையும். வீட்டுல சோறு கறி ஏதாவது வைப்பாளுவலா என்னன்னே தெரியல. ஏமா நீங்க சோறு கறியெல்லாம் வச்சிட்டீங்களா இல்ல போட்டதெல்லாம் போட்டபடி அப்படியே சுத்தி சுத்தி வரீங்களா?
எல்லாம் வச்சாச்சுக்கா, பிள்ளைகளா இருக்குங்கள, பரவாயில்லைங்க, என்ன பண்ணுங்க?
ஏங்க உங்க அம்மா நடிப்பை பார்த்தீங்களா? அஞ்சு நிமிஷம் பேச்சுக்கே ஆஸ்கர் அவார்டே தரலாம் போல. ஏத்தே நான் போயிட்டு வரட்டுமா?
பார்த்தல்ல உங்களை உன் கூட தானே சுத்துறாங்க, சோறு கறி எல்லாம் வச்சுட்டு தான் போறாங்க. உனக்கு பொங்கி போடுறதுக்கு நான் இருக்கேன், அதனால இஷ்டத்துக்கு சுத்தி சுத்தி வர.
சரி விடுங்கக்கா, நம்மளாம் அவ்வளோ வேலை செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு. இப்ப இருக்க பிள்ளைகளா அப்படியா இருக்குங்க? தெருக்கான்ல போய் அவ்வளோ பெரிய குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு வருவோம். இப்பெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்க பைப்பை திருவி தண்ணி பிடிச்சு வைக்க மாட்டேதுங்க. இப்படி ஆயிடுச்சு உலகம். நம்ம சின்ன பொண்ணுக்காக தெரிஞ்சது தானே.
நாலு முடி.
சும்மா சின்ன பொண்ணு, சும்மா இப்படிலாம் உன்னை ஏசனானா உன் மாமியார் உன்னை விடும். அதுதான் சின்ன பொண்ணு, கண்டுக்காத. கூட்டு போட்டாக்கா.
எத்தே
நடிப்பு கள்ளி, நடிப்பு கள்ளி, இப்ப எதுக்கு நடிச்சுக்கிட்டு திரியிற?
எத்தே ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தே.
வர்கீஸே
யார் சின்ன பொண்ணு? போயிட்டு வா சின்ன பொண்ணு.
அதெல்லாம் முடியாது, அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவேன்.
என் மூஞ்சிலே முழிக்காது, எங்கிட்டாவது போய் தொலை.
என்னக்கா ஒருத்தரையும் காணையில, பஸ் வேற இப்ப வந்துருமே.
அண்ணா வர லட்சுமி.
எக்கா வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோ.
ஆமா சின்ன பொண்ணு, ஏன் இவ்வளவு நேரம்? பஸ் வேற வந்துரும்.
என் மாமியார் சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள பெரிய பாடா போயிடுச்சுக்கா. அப்புறம் இவங்க வந்தாங்க, இவங்கள வச்சுதான் அப்படியே ஒடியாந்த பார்த்துக்கோங்க. ஆமா, முத்துமாரியும் அவங்க அப்பாவும் எங்கக்கா வரலையா?
கூட்டம் சின்ன பொண்ணு, அவன் வரமாட்டேன்ட்டான். அவங்க அப்பா பரவ வருவாரு. அது எப்படி அவன் வரமாட்டேன்னு இருப்பான்? நீங்க கூட்டிருக்க மாட்டீங்க. நம்மனா ஃப்ரீயா போயிடலாம், ஃப்ரீ பஸ் தானே. நமக்குன்னா டிக்கெட் எடுக்க வேணாம், அவனுக்குன்னா ஒரு டிக்கெட் எடுக்கணும்ல, அதான் வர வேண்டாம்னு இருப்பீங்க. ஆமா, ஒரு டிக்கெட் எடுக்கிறது தான் என் சொத்தே அழிஞ்சு போயிடுது பாரு. ஒரு டிக்கெட் எடுக்க மாட்டேனா நானு? பாருங்க ராணியை கைவிழுங்க பேசுறத.
சரி விடு லட்சுமி, இவளுங்க என்ன புதுசாவா பேசுறாளுங்க? எப்படியும் இப்படிதான் வளரிட்டு கிடப்பாளுங்க, விடு.
அது சரி நாலுமுடி, என்ன கட்டப்பையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? சீர் எதாவது எடுத்துட்டு வரீங்களா என்ன பொண்ணுக்கு?
அது இல்ல சின்ன பொண்ணு, விசேஷ வீட்டுக்குலாம் போனா அங்க சோறு போடுவாங்கல்ல, கொஞ்சம் சோறு எடுத்துட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கேன், நைட்டுக்கு அப்படியே அதையே வச்சு ஓட்டி விடுவேன். அதான் உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லு, சேர்த்து எடுத்துட்டு வந்துருவோம்.
எனக்கு வேணாம்ப்பா, எங்க மாமியாருன்னு துரத்தி துரத்தி அடிக்கிறதுக்கா?
நடிச்சிடுவா. உனக்கு என்னம்மா, மாமியார் ஆக்கி வைக்கிறாங்க, நீ போய் நோவாம சாப்பிடுற, நாங்களாம் என்ன பண்றது?
மைனியா, ஏன் மதினியும் இங்கே நின்றுட்டிவ? எல்லாரும் உள்ள வாங்க.
சும்மாதான் கண்ணம்மா, வரவங்களை யாராவது வரவேற்கணும் பத்தியா? நாங்க இங்கே நிக்கிறோம், நீ போய் உள்ள இருக்கவங்கள கவனி.
ராணியக்கா வாங்க, ராணியக்கா பிள்ளைகளா வாங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா? Tea coffee? ஆ அதெல்லாம் சாப்பிட்டு தாம்மா வந்தோம்.
ராணியக்கா, இனி நம்ம வீட்டுக்கு போவோமா? காலைல வருவோம்.
ஒரு வேலை இருக்கு சின்ன பொண்ணு, நீங்க போங்க, நானும் ராணி அக்காவும் பரவ வரோம். ஏன்க்கா எல்லாம் ஒன்னா தானே வந்தோம், ஒன்னாவே போவோமே.
இல்லைம்மா, பிள்ளைகளாம் ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கோம், எங்களால் எதுக்குமா உங்களுக்கும் கஷ்டம், நீங்கள் போங்க.
ஐயே அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அவர் பாத்துக்குவாரு. நான் அங்க இருந்தாலும் அவர் தான் பாத்துக்குவாரு, நான் எதுவும் பார்க்க மாட்டேன்க்கா. நம்ம இங்க என்னன்னு கதை விட்டுட்டு பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டு நைட்டுக்கா போவோமே.
ஆமாக்கா, அந்த புள்ள சொல்கிறது சரியாக தானே இருக்குது, இங்கே இருங்க, இருந்து சாப்பிட்டு கீப்பிட்டு போவோம். மதினியே, நான் நைட்டுக்கு ஏதாவது ரெடி பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் கண்ணம்மா, இப்பதானே டீ குடிச்சோம், பரவ பாத்துக்கலாம். ஏன் லட்சுமி அக்கா வேணான்றீங்க? நம்ம கண்ணம்மா, அவங்க செஞ்சு கொடுக்காம யார் செஞ்சு கொடுக்க போறா? இருந்து சாப்பிட்டு போவோம். அதானே சின்ன பொண்ணு? ஏதாச்சும் சொல்லு சின்ன பொண்ணு, இங்கே தின்னுட்டு அள்ளிட்டு எடுத்துட்டு போனா பிள்ளைகளுக்கும் ஆகும்ல.
ஆமாக்கா, நம்ம அக்கா வீடு தானே, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு இருந்துட்டு போவோம். அவியலும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கல்ல.
மைனியா நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, இருங்க, நான் ஏதாவது செய்யறேன், இருந்து சாப்பிட்டு எடுத்துட்டு போவீங்க.
அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அவங்க சாப்பிடுவாங்க, அதெல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. நாங்க சாப்பிடலனா நீங்க தானேக்கா கஷ்டப்படுவீங்க, போய் செஞ்சு கொண்டாங்க.
பிறகு அக்கா இப்போ என்ன சாப்பாடு, இட்லியா தோசையா?
டெய்லி வீட்டில் அதுதானே சின்ன பொண்ணு செய்யறோம். இன்னைக்கு அக்கா ஏதாவது வித்தியாசமா செஞ்சு கொடுப்பாங்க, இருந்து சாப்பிடுவோம்.
வசந்தி, இப்போதைக்கு தோசை மாவுதாம்மா இருக்கு. வேறு ஏதாச்சும் பரோட்டா அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கொஞ்ச நேரம் ஆகுமா, வர பிள்ளைங்கிட்ட தான் கொடுத்து அனுப்பி வாங்கிட்டு வர சொல்லணும்.
சின்ன பொண்ணு என்ன வாங்கிட்டு வர சொல்லலாம்? பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம், பாயா அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவோமா?
ஏக்கா நான் பரோட்டா வாங்குறேன், உமா சப்பாத்தி வாங்கட்டும், நீங்கள் இடியாப்பமும் பாயாவும் வாங்குங்க. அப்படியே நம்மளுக்குள்ளாரே மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்குவோம். என்ன சொல்கிறீங்க?
ஆ அப்ப சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு அவதான் வீட்டுல மாவு இருக்குன்னு சொல்றாள், ஏதாவது தோசையோ இட்லியோ தின்னுட்டு போவோம் இருக்கிறத.
மதினியா, ஏன் மதினியா அவங்க பிடிச்சது போல வாங்கி சாப்பிட்டு போட்டோம். என்னைக்குமா வராங்க, என்னைக்காவது ஒரு நாள் தானே மதினியா.
ஐயா அப்படியா? அப்படின்னா வேணாம்க்கா, தோசையே ஊத்தி போடுங்க.
எக்கா எனக்கு இட்லி.
ஏக்கா எனக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சுட சுட காரசாரமாக கொடுங்கக்கா.
ஆ சரிம்மா, விளையாட்டுக்கார பிள்ளைவ.
ஏக்கா ஏதாவது வேலை கீழே இருந்ததுன்னா கூப்பிடுங்கக்கா, சொல்லாம விட்டுறாதியா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உட்காந்துக்கிடுங்க, இதோ வந்துடுறேன்.
ஏக்கா நீங்கள் இங்கே இருந்துக்கிடுங்கக்கா, நாங்கள் போய் அந்த அக்காவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம்.
ஆமாக்கா, நாங்க ஏதாவது உதவி செய்யறோம். நம்மளால யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது பாத்தீங்களா? நம்மளே ஆக்கி நம்மளே தின்ட்டு போவோம். நம்மளால யாரும் கஷ்டப்பட்ட மாதிரி இருக்கக்கூடாதுக்கா. ஆமா, இவ்வளோ நேரம் ஹோட்டல் ஆர்டர் சொல்ற மாதிரி லைனா சொன்னீங்களே, அப்பாவை கஷ்டப்பட மாட்டாளா? நீங்க அங்க போய் ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையா வைக்காதீங்க, எங்கே இருங்க.
ஏன்க்கா தப்பா ஏதோ சொல்லிட்டுமா என்ன? வீட்லயே நம்ம அதானே சாப்பிடுவோம், அதை தானே நான் கேட்டோம்.
விவஸ்தை கெட்டவா, விவஸ்தை கெட்டவா. ச்சே, இவ்வளவு நம்ம கூப்பிட்டவா எதுக்கு தான் வந்து உயிரை எடுக்கிறாளுங்களோ தெரியல. சின்ன பொண்ணு அப்ப நான் வீட்டுக்கு போறேமா, நீங்க இருந்து சாப்பிட்டு வாங்க. சின்ன பொண்ணு அப்ப நம்மளும் போயிடுவோம். சின்ன பொண்ணு சாப்பிட வேணாம்.
ஐயா அப்படியா? அப்ப நான் போய் வேணான்னு சொல்லிட்டு வந்துடவா?
ஐயே அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, இங்கே வச்சு தின்ன வேணாம், பாத்திரத்துல போட்டு வீட்டுக்கு திருப்பி அங்க வச்சு தின்னுவோம்.
ஓ அப்படி சொல்றீங்களா? ஆ அதுவும் சரியா தான் இருக்கும். ராணி அக்கா நீங்க சொல்றதும் கரெக்டாக தான்க்கா இருக்கு. நாங்களும் உங்க கூட வீட்டுக்கு வந்துடுறோம். இங்கே தின்னுட்டு நம்ம தட்டெல்லாம் அந்த ஆளை போட்டு போயிடுவோம். அது பாவம் போல உட்காந்து பூசிட்டு இருக்கோம். எதுக்குக்கா ஒரு குண்டால போட்டு வாங்கி எடுத்துட்டு போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
வசந்தி, சின்ன பொண்ணு, இந்தாங்கம்மா சாப்பிட வாங்க.
ஆ கட்டவிழி எவ்வளவு சூப்பரா இருக்கும், மொறு மொறுன்னு. சின்ன பொண்ணு ஒரு பிடி பிடிச்சிருவோமா?
ஆ வா நாலு முடி.
அக்கா எனக்கும் தோசையே கொடுங்கக்கா, ஆசையா இருக்கு. இந்த இழுவ தின்னு, நம்ம அக்கா எவ்வளவு வேணுமோ வாங்கி தின்னு.
ராணி அக்கா, லட்சுமி அக்கா, இந்தாங்கக்கா, நீங்க தின்றீங்களா?
எனக்கு வேணாம், நீயே உன் வாயில போடு.
ம், வேணான்னா போங்க.
இந்த ரூம் ஜில் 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 ஜில்னு சூப்பரா இருக்குல்ல சின்ன பொண்ணு, ஏசியே போட வேணாம் போல.
ஆமா நாலு முடி வெயிலுக்கு அப்படியே சூப்பரா இருக்கு, அப்படியே படுத்து உறங்கணும் போல இருக்கு.
இந்த அக்கா வேற வயிறு ஃபுல்லா சாப்பாடு போட்டாங்க, ஒரே தூக்கமா வருது.
ஏன் மக்களே இங்கேயே இருந்து தூங்கிட்டு போங்களேன் கொஞ்ச நேரம்.
ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
பாத்தீங்களா கைவிழுங்கள, வந்தமா போனமான்னு இல்லாம வந்த இடத்துல சோத்தையும் வாங்கி தின்னுபிட்டு எப்படி உறங்குறாளுங்க பாருங்கக்கா. இவளுங்களுக்குலாம் எப்படிதான் உறக்க வருதோ தெரியல. ச்சே, எல்லாம் இந்த வசதியால தான்க்கா. நாற்பது வயசு ஆச்சே தவிர கொஞ்சம் கூட புத்தி இல்லக்கா. அவளுங்க நல்லபடியா நடந்ததுனால இவ நடக்க விட மாட்டாளே. இவ பேசுறதெல்லாம் நம்மளுக்கு கேட்காதுன்னு நினைச்சுன்னு இருக்கா. இவளுக்கு ஒரு நாள் இருக்கு, அப்படியே தூக்கத்தை போடுவோம், அப்பதான் காலை சாப்பாடு சாப்பிட்டு போக முடியும். இவளுக வேற ஏஞ்சிட்டா போலான்னு வாழுங்க, கண்ணை திறக்க கூடாது வசந்தி, இருக்க முடிக்க.
சரி வாங்கக்கா போவோம். என் மாப்பிள்ளை என்ன திட்டுவாரு. இவளுங்க இங்கே தான் பொழுது எனக்கு இங்கேயே கடந்துட்டு வரட்டும்.
நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன்.
சே, தூங்க விடுறானுங்களா பாரு. யார் நம்ம ஃபோன் பண்றது? ஹலோ, யாரு? ஆ ஆ சரிப்பா, ஆ ஆ சரி சரி, ஆ சொல்லிடுறேன்ப்பா, ஆ சரி வச்சிடறேன்.
ஏக்கா யாருக்கா?
கடவுளே, இவ வேற முழிச்சுக்கினாலே இப்ப என்ன பண்றது? காலை சோத்துக்கும் ஏதாவது பார்த்துட்டு போலான்னு நினைச்சேன், என்னத்தையோ சொல்லி சமாளிப்போம். இல்லம்மா, வர்கீஸ் தான் ஃபோன் பண்ணா, சீக்கிரமா வர சொல்லிக்கிறான், புள்ள அழுதுன்னு கிடக்குதான்.
அப்படியா சரி, நான் சின்ன பொண்ணை எழுப்பட்டா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் இவ, இப்பதானே படுத்தோம், நீ ஒரு இவ மம்முன்னு படுத்து தூங்கு. அவ ஏஞ்சோடனே எல்லாரும் ஒட்டுக்கா போவோம். நீ கம்முன்னு கடை இழுவ, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டுது. காலைல புட்டு வடை சாப்பாடு எல்லாம் தருவாங்க, இங்கே தின்னி புட்டு மதியத்துக்கும் கட்டின்னு போவோம். கம்முன்னு சத்தம் காட்டாம படு.
ஆ சரிக்கா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
கடவுளே, யாரா அது? ஏக்கா நீங்களாக்கா? வாங்கக்கா வாங்க, என்ன விஷயம்க்கா?
என்ன இவ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்மள என்ன வேணும்னு கேட்குறா? எம்மா சின்ன பொண்ணு அவ வீட்டுக்காரு ஃபோன் பண்ணாருமா, வீட்டுக்கு வர சொல்லி. சத்து எழுப்புமா அந்த பொண்ணை.
எக்கா இப்பதான்க்கா உன் வீட்டுக்காரர் எனக்கும் ஃபோன் பண்ணாவ. அவர்கிட்ட சொன்னேன் மயங்கி மயங்கி வருதுன்னு சொல்லி திருப்பி திருப்பி படுக்கிறாக்கா. காய்ச்சல் மாதிரி இருக்கு, வேற என்ன ஆகுமோ தெரியலக்கா. அப்படியே படுக்கட்டும். நீங்க ஒரு கஞ்சி மட்டும் வச்சுன்னு தரீங்களாக்கா?
அடி பாவி நாலு முடி.
ஆ சரிம்மா, இதோ வச்சுன்னு வரேன்.
அக்கா அப்படியே டீயும் எடுத்துட்டு வாங்கக்கா.
ஆ சரிம்மா.
ஏன் இழுவ வாயை மூடு, நீயே காட்டி குத்துருவ போல. நாளைக்கு சோறு வேணாமா உனக்கு? வீட்டுக்கு போய் சோறு பொங்குறியா?
எக்கா அவகிட்ட சொல்லிடலாம்க்கா.
சரி சரி, சொல்லிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க. நான் காலையில தின்னிப்புட்டு சாப்பாடு எடுத்துன்னு வரேன்.
சரிக்கா, எனக்கும் சாப்பாடு வேணும்.
அப்பா தூங்கி ஏஞ்சாதான் ஒரு மாதிரி ஃப்ரீயா ரிலாக்ஸா இருக்கு. தூங்கு மூஞ்சிங்க தூங்கு மூஞ்சிங்க, இன்னும் எப்படி தூங்குதுங்க பாரு ரெண்டும். ராணி அக்கா, லட்சுமி அக்கா, எங்க போனீங்க?
என்னம்மா எழும்பிட்டியா? இப்போ எப்படி இருக்குமா உடம்பு?
ஏன்க்கா என்னாச்சு? நான் நல்லா தானே இருக்கேன்.
நைட்டு ஃபுல்லாக உங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணாவ, உனக்கு காய்ச்சலாக இருக்குன்னு அந்த வசந்தி பொண்ணு சொல்லுச்சு, எழுப்ப வேணான்னு சொல்லிடுச்சுமா. அதாம்மா எழுப்பல. இப்போ பரவாயில்லையாம்மா?
ஆ என்னக்கா சொல்றீங்க? விடிஞ்சிருச்சா? படுத்தது தானே தெரியும். ஐயோ கடவுளே, எப்படி விடிஞ்சதுன்னே தெரியலையே. என்னக்கா சொல்றீங்க? எனக்கு காய்ச்சல் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானக்கா இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா. கூட்டு கூட்டு பார்த்துட்டு ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் வீட்டுக்கு போயிட்டாவ.
ஐயோ இந்த பரட்டை வேற பத்த வைக்குதே, எப்படியாவது ஓடி விடணும்.
நாலு முடியா?
சின்ன பொண்ணு, நேத்துல இருந்து நூறு வாட்டி உனக்கு ஃபோன் பண்ணிட்டு சின்ன பொண்ணு, என்ன பண்ற நீ? ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கிளம்பு வா.
ஏங்க நான் செய்ய வேண்டிய நல்ல காரியம் ஒன்று இருக்குங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. நான் செய்ய போற நல்ல காரியத்தால நம்ம ஊரே நல்லா இருக்க போதுங்க.
எப்படியோ எப்படியாவது ஓடி விடணும்.
சின்ன பொண்ணு.
ஏன் நாலு முடி மரியாதையா நின்று சொல்லிட்டேன், ஓடாத. என் கையில நின்று சாவறது சாவறது தான்.
சின்ன பொண்ணு அவசரப்படாத, நான் சொல்றத கேளு. உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், இருந்து சாப்பிட்டு போவோம்.
மறுபடி சாப்பாடா ஒன்னா?